ADS Tamil info நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் பிரச்சனைக்குரிய பாவம் எது என்பதை அறிந்து அந்த பாவத்திற்கு உண்டான நடுநட்சத்திர உணவுப் பொருட்களை அந்த நட்சத்திரம் வரும் நாளில் தானம் செய்து வந்தால் மிக சிறந்த பலன்களை நீங்கள் அடையலாம். உங்கள் லக்கணத்திற்கு 7ஆம் பாவ காரகத்துவத்தில் பிரச்சனை என்றால் இங்கே சொல்லப்படும் பரிகாரத்தை நீங்கள் செய்து வரலாம். 7ஆம் பாவ காரகத்துவங்கள்: திருமணம் ஆகாமல் இருப்பது, திருமணத்தடை, திருமணம் தள்ளி போவது, கணவன் மனைவி உறவில் பிரச்சனை, தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனை, பார்ட்னர்ஷிப் பிரச்சனை, தொழில் ரீதியான பயணம் வெற்றி அடைய, சிறுநீரக பிரச்சனை, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், UTRUS பிரச்சனை போன்றவற்றுக்கு காரகத்துவம் வாய்ந்தது 7ஆம் பாவம். இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிந்து அதை நீங்கள் செயல்படுத்தும் பொழுது செயல்படுத்தி வெற்றி கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதன் பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டுமானால் இந்த பதிவை ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதுவும் ஒரு பரிகாரமே. ஏனென்றால் நீங்கள் ஷேர் பண்ணுவதால் அந்த 10 பேர் பலனடைவார்கள். அந்த புண்ணிய பலன் உங்களை வந்து சேரும். உங்கள் பிரச்சனை விரைவில் தீரும். மேஷ லக்கணத்திற்கு 7ஆம் பாவம் துலாம். துலாம் ராசியின் நடு நட்சத்திரம் சுவாதி. சுவாதி நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் காப்பி, தேன் போன்றவை. சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் காபி, தேன் போன்றவற்றை தானம் செய்து வரலாம். மேஷ லக்கணத்திற்கு 7ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் சிம்மம். சிம்ம ராசியின் நடு நட்சத்திரம் பூரம். பூரம் நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் எலுமிச்சை, எலுமிச்சை ஜூஸ் போன்றவை. பூரம் நட்சத்திரம் வரும் நாளில் எலுமிச்சை சாதம், எலுமிச்சை ஜூஸ் போன்றவற்றை தானம் செய்து வரலாம். ரிஷபலக்கணத்திற்கு 7ஆம் பாவம் விருச்சிகம். விருச்சிக ராசியின் நடு நட்சத்திரம் அனுசம். அனுசத்தின் உணவுப் பொருள் வெண்பொங்கல், சப்போட்டா. அனுச நட்சத்திரம் வரும் நாளில் வெண்பொங்கல், சப்போட்டா போன்றவற்றை தானம் செய்து வரலாம். ரிஷபலக்கணத்திற்கு 7ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் கன்னி. கன்னி ராசியின் நடு நட்சத்திரம் ஹஸ்தம். ஹஸ்தம் நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் ஆரஞ்சு பழம். ஹஸ்தம் நட்சத்திரம் வரும் நாளில் ஆரஞ்சு பழம் தானம் செய்து வரலாம். மிதுன லக்கணத்திற்கு 7ஆம் பாவம் தனுசு. தனுசு ராசியின் நடு நட்சத்திரம் பூராடம். பூராடத்தின் உணவுப் பொருள் காளான், வெள்ளரிக்காய். பூராடம் நட்சத்திரம் வரும் நாளில் காளான் பிரியாணி, காளான் ரைஸ், காளான் பப்ஸ், வெள்ளரிக்காய் போன்றவற்றை தானம் செய்து வரலாம். மிதுன லக்கணத்திற்கு 7ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் துலாம். துலாம் ராசியின் நடு நட்சத்திரம் சுவாதி. சுவாதி நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் காப்பி, தேன் போன்றவை. சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் காபி, தேன் போன்றவற்றை தானம் செய்து வரலாம். கடகலக்கணத்திற்கு 7ஆம் பாவம் மகரம். மகர ராசியின் நடு நட்சத்திரம் திருவோணம். திருவோணத்தின் உணவுப் பொருள் சீத்தாப்பழம், கேசரி, வெற்றிலைப்பாக்கு.
திருவோணம் நட்சத்திரம் வரும் நாளில் கேசரி, சீதாப்பழம், வெற்றிலைப்பாக்கு போன்றவற்றை தானம் செய்து வரலாம். கடகலக்கணத்திற்கு 7ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் விருச்சிகம். விருச்சிக ராசியின் நடு நட்சத்திரம் அனுசம். அனுசத்தின் உணவுப் பொருள் வெண்பொங்கல், சப்போட்டா. அனுச நட்சத்திரம் வரும் நாளில் வெண்பொங்கல், சப்போட்டா போன்றவற்றை தானம் செய்து வரலாம். சிம்ம லக்கணத்திற்கு 7ஆம் பாவம் கும்பம். கும்பராசியின் நடு நட்சத்திரம் சதயம். சதயத்தின் உணவுப் பொருள் கருப்பு திராட்சை. சதயம் நட்சத்திரம் வரும் நாளில் கருப்பு திராட்சை தானம் செய்து வரலாம். சிம்ம லக்கணத்திற்கு 7ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் தனுசு. தனுசு ராசியின் நடு நட்சத்திரம் பூராடம். பூராடத்தின் உணவுப் பொருள் காளான், வெள்ளரிக்காய். பூராடம் நட்சத்திரம் வரும் நாளில் காளான் பிரியாணி, காளான் ரைஸ், காளான் பப்ஸ், வெள்ளரிக்காய் போன்றவற்றை தானம் செய்து வரலாம். கன்னி லக்கணத்திற்கு 7ஆம் பாவம் மீனம். மீனராசியின் நடுநட்சத்திரம் உத்திரட்டாதி. உத்திரட்டாதியின் உணவுப் பொருள் அன்னாசி பழம். உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் அன்னாசி பழம் தானம் செய்து வரலாம். கன்னி லக்கணத்திற்கு 7ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் மகரம். மகர ராசியின் நடுநட்சத்திரம் திருவோணம். திருவோணத்தின் உணவுப் பொருள் சீதாப்பழம், கேசரி, வெற்றிலைப்பாக்கு. திருவோணம் நட்சத்திரம் வரும் நாளில் கேசரி, சீதாப்பழம், வெற்றிலைப்பாக்கு போன்றவற்றை தானம் செய்து வரலாம். துலாம் லக்கணத்திற்கு 7ஆம் பாவம் மேஷம். மேசராசியின் நடு நட்சத்திரம் பரணி. பரணி நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் நெல்லிக்காய். பரணி நட்சத்திரம் வரும் நாளில் நெல்லிக்காய் தானம் செய்து வரலாம். துலாம் லக்கணத்திற்கு 7ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் கும்பம். கும்பராசியின் நடு நட்சத்திரம் சதயம். சதயத்தின் உணவுப் பொருள் கருப்பு திராட்சை. சதயம் நட்சத்திரம் வரும் நாளில் கருப்பு திராட்சை தானம் செய்து வரலாம். விருச்சிக லக்கணத்திற்கு 7ஆம் பாவம் ரிஷபம். ரிஷபராசியின் நடு நட்சத்திரம் ரோகிணி. ரோகிணியின் உணவுப் பொருள் நாவல் பழம், பால்கோவா, பால் உணவுகள். ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் நாவல் பழம், பால்கோவா, பால் உணவுகளை தானம் செய்து வரலாம். விருச்சிக லக்கணத்திற்கு 7ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் மீனம். மீனராசியின் நடுநட்சத்திரம் உத்திரட்டாதி. உத்திரட்டாதியின் உணவுப் பொருள் அன்னாசி பழம். உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் அன்னாசி பழம் தானம் செய்து வரலாம். தனுசு லக்கணத்திற்கு 7ஆம் பாவம் மிதுனம். மிதுன ராசியின் நடுநட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரையின் உணவுப் பொருள் வாழைப்பழம். திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளில் வாழைப்பழம் தானம் செய்து வரலாம். தனுசு லக்கணத்திற்கு 7ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் மேஷம். மேசராசியின் நடு நட்சத்திரம் பரணி. பரணி நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் நெல்லிக்காய். பரணி நட்சத்திரம் வரும் நாளில் நெல்லிக்காய் தானம் செய்து வரலாம். மகர லக்கணத்திற்கு 7ஆம் பாவம் கடகம். கடகராசியின் நடு நட்சத்திரம் பூசம். பூசத்தின் உணவுப் பொருள் ஆப்பிள்.
பூசம் நட்சத்திரம் வரும் நாளில் ஆப்பிள் தானம் செய்து வரலாம். மகர லக்கணத்திற்கு 7ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் ரிஷபம். ரிஷபராசியின் நடு நட்சத்திரம் ரோகிணி. ரோகிணியின் உணவுப் பொருள் நாவல் பழம், பால்கோவா, பால் உணவுகள். ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் நாவல் பழம், பால்கோவா, பால் உணவுகளை தானம் செய்து வரலாம். கும்பலக்கணத்திற்கு 7ஆம் பாவம் சிம்மம். சிம்மராசியின் நடு நட்சத்திரம் பூரம். பூரம் நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் எலுமிச்சை, எலுமிச்சை ஜூஸ் போன்றவை. பூரம் நட்சத்திரம் வரும் நாளில் எலுமிச்சை சாதம், எலுமிச்சை ஜூஸ் போன்றவற்றை தானம் செய்து வரலாம். கும்பலக்கணத்திற்கு 7ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் மிதுனம். மிதுன ராசியின் நடு நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரையின் உணவுப் பொருள் வாழைப்பழம். திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளில் வாழைப்பழம் தானம் செய்து வரலாம். மீனலக்கணத்திற்கு 7ஆம் பாவம் கன்னி. கன்னி ராசியின் நடு நட்சத்திரம் ஹஸ்தம். ஹஸ்தம் நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் ஆரஞ்சு பழம். ஹஸ்தம் நட்சத்திரம் வரும் நாளில் ஆரஞ்சு பழம் தானம் செய்து வரலாம். மீனலக்கணத்திற்கு 7ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் கடகம். கடகராசியின் நடு நட்சத்திரம் பூசம். பூசத்தின் உணவுப் பொருள் ஆப்பிள். பூசம் நட்சத்திரம் வரும் நாளில் ஆப்பிள் தானம் செய்து வரலாம். இங்கே சொல்லப்படும் இந்த உணவு பரிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். இதை நம்பிக்கையுடன் தொடர்ந்து ஒரு 3 மாதம் நீங்கள் செய்து வந்தால் அபரிமிதமான பலன்களை பெறலாம். வெற்றி உங்களை தேடி வந்தடையும். உங்களின் சகல பிரச்சனைகளும் தீரும். உங்கள் ஆழ்மன அபிலாசைகள் நிறைவேறும். தவறாமல் அனைவரும் இதை பயன்படுத்தி பலன் பெற வேண்டுகிறோம். நன்றி.